ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Sunday May twenty six twenty twenty four. இன்னைக்கு விலாக் என்னன்னா வந்து போன வீடியோவிலே சொல்லியிருப்போம். இன்னைக்கு வந்து எங்கள் மாமியாரை வந்து சேலை படைச்சி மாமியாருக்காக வச்சு சாமி கும்பிட போகிறோம். மாமியாருக்கு சேலை வச்சு சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக நம்ம என்னெல்லாம் சமைக்கிறோம், எப்படிலாம் சாமி கும்பிட்றோம் அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விலாகு. என்னெல்லாம் தடபுடலாம் கடகடன்னு சமைக்கிறோன்றதை பார்க்கலாம். சாமி கும்பிட்றதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம், என்ன சமைக்கிறோம், என்னெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கூழ் ஊற்ற போகிறோம். அதால் வந்து கூழ் காய்ச்சிக்கிறேன் நான் முதல்லையே. ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஆறணும். ஆறிட்டு அதுக்கப்புறம் தான் படைப்போம். அதெல்லாம் ஆற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்புக்கு வந்து நான் தாளிப்பு போட போகிறேன். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொட்டிக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இன்றைக்கி கருவாட்டு குழம்புக்கு வந்து கத்திரிக்காய், முள்ளங்கி, வேர்க்கடலை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மூணும் சேர்த்து தான் வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். நல்லா வந்து திக்காக வரும் நமக்கு. ஒரு நாலு தக்காளி வந்து அரைச்சி போட்டுக்கிட்டேன். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். இப்போ காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து புளி ஊற வச்சுக்கிறேன் கருவாட்டு குழம்புக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டாச்சு. புளி கரைசலும் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சதுன்னா நம்ம நிறுத்திடலாம். தாளிப்பு போடணும் இன்னும் கருவாட்டு குழம்புக்கு. இப்போ கருவாட்டு குழம்புக்கு வந்து தாளிப்பு போட்டுக்க போகிறேன்.
கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக வடகம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ரொம்ப பொடி மிளகாய் தான். வடகம் பொரிஞ்சிருச்சு. பூண்டு இடித்து அப்படியே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. நான்வெஜ் எது செஞ்சாலும் ஃப்ரெண்ட்ஸ் தாளிப்பு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நல் நல்லா வந்து தாளிப்பு நல்லா போட்டோம்னா வந்து செம்ம வாசனையாக சூப்பராக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தாளிப்பும் போட்டாச்சு. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை, முள்ளங்கி, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சாச்சு இன்றைக்கி. இன்னொரு படையல் பண்ணணும். கும்பம் போடுறதுக்காக வந்து உப்பு பருப்புக்காக பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சுக்கிறேன். கும்பம் போடுறதுக்கு வந்து சாதம் வடிச்சுக்கணும். இந்த பக்கம் வந்து பருப்பு வச்சாச்சு, இந்த பக்கம் சாப்பாடு. வந்து கும்பம் போடுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாழைக்காய் தாளிச்சு, இப்போ வந்து வாழைக்காய் வேக வச்சு எடுத்தாச்சு. பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். வாழைக்காய் வந்து ஒரு வாழைக்காய் தான், அதனால் காரம் கம்மியாகவே போட்டுக்கலாம். உப்பு வந்து காயில் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், அதனால் அது போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சு.
வந்து கொழுக்கட்டை செய்யணும் கும்பம் போடுறதுக்கு. அதுக்காக மாவு பிசைஞ்சிட்ருக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டைலாம் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கூழ் ஆறிடுச்சு. எப்போவுமே வந்து சாமிக்கு படைக்கும்போது வந்து நல்லா ஆற வச்சு தான் கரைப்போம் நாங்கள். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ சாமிக்கு கரைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேலையாக வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி சண்டே. பொதுவாகவே வந்து நான்வெஜ்ஜு செஞ்சு அப்படி இப்படின்னு அன்னைக்கு ஓடும். சண்டேனாலே பிஸியாக இருக்கும். இன்றைக்கி சாமி கும்பிட்றோம் சாமி கும்பிட்றோன்னு காலையிலேருந்து ஓடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேலையாயிருச்சு, எல்லாம் முடிஞ்சு ஓஞ்சாச்சு. சரி, இன்னும் வந்து சாமி கும்பிட்ற வேலை தான். முதல்ல வந்து கூழ் படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு படையல் வந்து கொஞ்ச நேரம் கழித்து கும்பம் போடுவோம். அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து கூழ் படைச்சாச்சு. கருவாட்டு குழம்பு முருங்கைக்கீரை இருந்தால் செய்வோம். இங்கே வந்து கிடைக்கல, மார்க்கெட் போயும் பார்த்துட்டு வந்தார், முருங்கைக்கீரை தான் கிடைக்கல. சரி ஓகே, இருக்கிறத வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து மு மெயினாக வந்து கருவாட்டு குழம்பு வச்சு பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து கூழ் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் மதியம் வந்து கும்பம் போட்டோம். இந்த மாதிரி வந்து கும்பம் போடும்போது வந்து மெயினாக வந்து கொழுக்கட்டையில் அந்த விளக்கு ஏற்றணும். இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம சேலை, பழங்க, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரியெல்லாம் கூட வாங்கி வைக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். பெரியவங்களை கும்பிட்றோன்றதுனால வந்து அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வைப்போம். மெயினாக வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து பெரியவங்களுக்கு மாம்பழம், மாமனாருக்காகட்டும் மாமியாருக்கு எல்லாருக்குமே வந்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதால் தான் வந்து நேற்றுக்கு ரிலையன்ஸில் போயிட்டு மாம்பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம். மாங்காய், மாம்பழம் அந்த மாதிரி ஸ்வீட்டு, காரம் எல்லாம் வந்து வச்சு சாமி கும்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.